அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. சர்க்கரை வள்ளி கிழங்கு, வெண்டைக்காய், கருவாடு, பாறை மீன் கருவாடு எல்லாம் சேர்த்து புளிக்குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறங்கிறத நம்ம Thondi Kitchenல போய் பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை வள்ளி கிழங்குல 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் இதை கட் பண்ணி வைக்கக்கூடாது, கருத்தாப்பில் போயிடும். அதனால் நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது இருக்கட்டும். இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குருவோம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குருவோம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள், மீன் மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா தூள் சேர்த்துக்குருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கரைச்சிடுவோம். இதில் இந்த சர்க்கரை கிழங்க சேர்த்துடலாம். இதுக்கு முருங்கைக்காயும் சேர்த்து போடணும். முருங்கைக்காய் சேர்த்தா நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் கிடைக்காததுனால 4 வெண்டைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு வதக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்தாச்சு. குழம்பு அடுப்பில் வைக்கலாம். ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாயிருச்சு. முதல்ல கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு முருகை விட்டு எடுத்துக்கிறோம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த வெங்காயத்தை எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் எண்ணெயோடு சேர்த்து எடுத்துக்கலாம். இதை கடைசியாக சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும் குழம்பு. இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு பழம் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துடலாம். ஒரு பாறை மீன் கருவாடு இது. அந்த கருவாட்டில் 2 பீஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இந்த கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த கருவாட்டை கொஞ்சம் பொரிய விட்டுக்குருவோம் எண்ணெயிலே. கருவாடு எண்ணெயிலேயே பொரிஞ்சிருச்சு. இப்போ மசாலா எடுத்து சேர்த்துருவோம். உடனே மூடிடுவோம். 10 செகண்ட்ஸ் கழித்து திறந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்குருவோம். உப்பு சரியாக இருக்குது. தாளிக்கும் போதே குழம்பு வாசம் கமகமன்னு அடிக்குது. கருவாட்டு குழம்பு வேகட்டும். நல்லா கொதித்து மசாலா வாசனை போயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். கிழங்கு வெந்துருச்சு. இப்போது ஆக ஃப்ளேமை குறைச்சிடலாம். ஆக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சோம்ல, ப்ரௌன் கலர் ஆக்கணும்ல வெங்காயம், அதில் கொஞ்சம் எடுத்து சேர்த்துருவோம். கொஞ்சம் ஆயிலையும் சேர்த்துருவோம். ஆக ஸ்லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு நல்லா திரண்டு வந்துடும். ஆக ஸ்லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சு இறக்கிட்டேன். காய் எல்லாம் வெந்துருச்சு. தக்காளி முதற்கொண்டு தோல் கழண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி குழம்பு மசாலா கொதி கொதித்த உடனே இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இறக்குனா தான் காயெல்லாம் நல்லா வெந்துடும். குழம்பு வற்றி போகாது, நல்லா சேர்ந்து நல்லா வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டான கருவாடு போட்டு சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பாக, இனிப்பாக, காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். சைடிஷ்க்கு மற்ற காய்கள்லாம் சமைக்கணும். இது வந்து இந்த அளவு வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த குழம்பு சரியாக வரும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.